ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஆலய மியூசிக்கல்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு குருவாரம். குருவோட உபதேசம் நம்ம எல்லாருக்குமே தேவைதானே. அதனால நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்தாலோ நம்ம எல்லாருமே பயப்படுறது ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலை. ஆனா சில பேரு எதிர்காலத்துல இப்படி நடந்துருமோ, ஏன் நிகழ்காலத்துல இப்படி நடக்கிறது, ஏன் கடந்த காலத்துல அப்படி நடந்தது அப்படின்னு இப்படி காரணக்கர்த்தாவே இல்லாம எல்லாத்த பத்தியும் ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது அர்த்தமே இல்லாம காரணமே இல்லாம ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அப்படி நமக்கு பயம் இருந்தா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஜெகத்குருவான மஹாபெரியவா நம்ம எல்லாருக்கும் உபதேசம் பண்ணியிருக்காரு. வாங்க, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காஞ்சி மடத்துல ஜெகத்குரு மஹாபெரியவா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல மகாபெரியவாவை தரிசனம் பண்றதுக்கு ஒரு நடுத்தர வயது கொண்ட ஒரு ஆளு வராரு. அவரோட சந்தர்ப்பம் வந்தோடனே மஹாபெரியவா பக்கத்துல போறாரு. பக்கத்துல போயிட்டு ஒரு மாதிரி அவர் அறியாமே தப தப தபன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. கண்ணீர் விட்டு பயங்கரமா அழறாரு. இதை பார்த்து மஹாபெரியவா, இல்லப்பா நில்லு, எதுக்கு அழற, நீ என்னதுக்கு அழறன்னு சொன்னா தானே வந்து அடுத்தது என்ன, அதுக்கு அதை ஒரு தீர்வு சொல்ல முடியும். நில்லு, ஃபர்ஸ்ட் அழாத, என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி மகாபெரியவர் கேட்கிறாரு. உடனே அந்த ஆளு சொல்றாரு, அது ஒன்றும் இல்லை மஹாபெரியவா, எனக்கு வந்து 35 வயசாகுது, எனக்கு கல்யாணம் ஆயிடுத்து, குழந்தையும் இருக்கு, வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா என்னன்னே தெரியாம காரணம் கர்த்தாவே இல்லாம உள்ளூர எனக்கு வந்து ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. அது ரொம்ப நெரடலா இருக்கு. அப்படி இருக்கிறதுனால நிகழ்காலத்திலயுமே என்னால முழுமையா சந்தோஷமா இருக்க முடியல. என் வாழ்க்கை பூராவே இப்படிதான் இருக்குமா மஹாபெரியவா அப்படின்னு ரொம்ப கஷ்டத்தோட கண்ணீர் மல்க மகாபெரிவர் கிட்ட கேட்கிறாரு அந்த நடுத்தர வயது ஆளு. இதை கேட்டுட்டு மஹாபெரியவா அவருக்குனே உண்டான அந்த பாணியில அந்த பக்தரை நோக்கி லேசா ஒரு புன்முறுவல் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த பக்தர்கிட்ட கேட்கிறாரு மஹாபெரியவா, நீ ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போகிற வழக்கம் உண்டோ அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த பக்தர், ஆ போறேன் பெரியவா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறதெல்லாம் வழக்கமா தான் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அடுத்த கேள்வி மகாபெரியவர் கேட்கிறாரு, அப்படி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனேன்னா ஆஞ்சநேயர் கிட்ட நீ என்ன வேண்டிப்ப அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த பக்தர், நான் என்ன வேண்டிப்பேன்னா அப்படின்னு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு, நான் ஒரு மாதிரி நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்பேன் பெரியவா அப்படின்னு அந்த பக்தர் சொல்றாரு. உடனே மகாபெரியவர் அந்த பக்தர்கிட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்கிறாரு, அதாவது நீ என்னைக்காவது ஆஞ்சநேயர் கிட்ட மன வலிமையை கொடு அப்படின்னு வேண்டியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அந்த பக்தர் ஒரு மாதிரி குழப்பத்தோட யோசிச்சுட்டே இருக்காரு. அப்படி நம்ம எதுவுமே வேண்டிக்கலையே அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே யோசிக்கிறார். அப்பதான் மகாபெரியவர் சொல்றாரு, மன வலிமைக்கும் நிதானத்துக்கும் பெயர் போனவர் ஆஞ்சநேயர். அதாவது சீதா பிராட்டிய மீட்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருந்துமே ராமபிரான் ஆஞ்சநேயர் தான் நம்பினாரு மலை போல. அப்படி ராமபிரானே ஆஞ்சநேயர் அவ்வளோ மாதிரி மலை போல நம்புற போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம். ஸோ நம்மளோட உள்ளூர்ல இருக்கிற அந்த பயத்தையும் களைந்து எடுக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை விட்டா வேற எந்த தெய்வமும் உகந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி மகாபெரிவர் சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இனிமே சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்ற இந்த மந்திரத்தையும் சேர்த்து ஜெபிச்சு இந்த மாதிரி எனக்கு மன வலிமையும் மன தைரியத்தையும் கொடு அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோ, உன் வாழ்க்கை மாறுதான் இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி மஹாபெரியவா சொல்றாரு. அந்த மந்திரம் என்னன்னா ஆஞ்சநேயரோட மூல காயத்ரி மந்திரம். அஞ்சலி சுதாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹ தன்னோ மாருதி பிரச்சோதயாத் அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தையும் அந்த பக்தனுக்கு உபதேசம் பண்றார் மஹாபெரியவர். அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயர் பஞ்சபூதங்களையும் தம்வசம் படுத்தியவர் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக இந்த ஒரு வாக்கியம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. வாயு புத்திரனான ஆஞ்சநேயர் நீர் நிரம்பிய அந்த கடலை ஆகாய மார்க்கமாக ராமபிரானுக்காக கடந்து நிலம் பெற்றெடுத்த சீதா பிராட்டியை கண்டார். கண்ட பின் சீதையை சிறைமீட்ட அந்த ராவணின் இலங்கைக்கு தீயிட்டார். இப்படி பஞ்சபூதங்களும் தம்வசம் படுத்தியவர் நம்ம ஆஞ்சநேயர். அப்படி தீயோரை தண்டித்து நல்லோரை காத்த அந்த உன்னத தெய்வமான ஆஞ்சநேயரை நாமும் வணங்கி நம் வாழ்வில் அனைத்து இன்பமும் பெற்று எல்லா பயமும் நீங்கி சந்தோஷமாக வாழலாமா?
ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி நீரே, ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி நீரே, சீதையை சிறை மீட்டி சிரஞ்சீவியானவரே, மலைதனை கொணர்ந்து இளையவரை காத்தீரே, மலைதனை கொணர்ந்து இளையவரை காத்தீரே, என் நிலை கண்டு மனம் இறங்கி காத்த உள்வீரே, அன்னையின் துயர் தீர்த்து அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம். வாயுகுமாரரே வானர வீரரே, வாயுகுமாரரே வானர வீரரே, ஓயாமல் ராமரை மனதினில் தூதி பவரே, அன்னையின் துயர் தீர்த்து அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம் சரணம் சரணம். ஆ.
இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை நீங்க பார்த்து ரசிக்கணும்னு நினைச்சாலோ இல்ல ஆன்மீக பாடல்களை கேட்டு ரசிக்கணும்னு நினைச்சாலோ மறக்காம ஆலய மியூசிக்கல் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யநாராயணன்.